இல்லை இல்லை, செய்யார் போனோம். செய்யாரில் மீட்டிங்கு அணிகள் பிரிவு மாநாடு.
ஓம் ராஜாய ராஜாய விருதகிருதாகனே நமோ வயம் கூர்மஹே தமே காமான் காம காமாவே பவ்யம் காமேஸ்வராய தேசராஜாய குபேராய வைஷ்ணவராய மகாராஜாய நமோ நமः. ஈசானாம் சர்வவித்யானாம் ஈஸ்வரர்வபூதானாம் பிரம்மாதிபதே பிரம்மணாய பிரம்மாஸ்து சதா சிவ ஆனந்த கற்பூரநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. பாரத் மாதா கி. சுத்தி போடுங்க. நெருப்பு மேல போடாதீங்க, சுத்தி போடுங்க. நெருப்பு மேல போடாதீங்க சார், சுத்தி போடுங்க சார், சுத்தி போடுங்க சார். நெருப்பு மேல போடாதீங்க, நெருப்பு மேல போடாதீங்க.
போட்டவங்க நவுந்துங்க.
போட்டவங்க உட்காருங்க சார், போட்டவங்க உட்காருங்க.
போட்டவங்க வெளி விட்டுருங்க.
மாவட்டத்தின நமः. சதாபலவசிய ஆரம்பகால பூஜாமதி கரிஷ்யே. சொல்லுங்க. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை பொன்னின் இளம்பிறை போதும் ஏற்றவை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே. விநாயகப் பெருமானே, முழுமுதற் கடவுளே, எங்களுடைய பாரத தேசத்தை நல்லாட்சி செய்கின்ற மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களுடைய வழிகாட்டுதல் கொண்டு 2024 பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நாங்கள் தொடங்கியுள்ள எங்களுடைய புதிய கட்சி அலுவலகம் எந்த குறைகளின்றி அனைத்து மக்களுக்கும் நல்லாட்சி செய்திட எங்களுடைய வேட்பாளர் வெற்றி அடைந்து அனைத்து மக்களுக்கும் வேண்டிய அனைத்து சுப காரியங்கள் அளித்து நாங்களும் அனைவரும் என்றென்றும் பிஜேபி கட்சி தலைமையின் வழிகாட்டுதலோடு நல்லாட்சி என்றென்றும் நிலைத்து நிற்க முழுமுதற் கடவுளாகிய விநாயகப் பெருமானே பூஜை ஆரம்பிக்கின்றோம். எங்களுடைய பூஜையை பூரணமாக ஏற்றருள சரணடைகின்றோம். ஓம் சிவகாய நமः. ஒரு 3 லேடிஸ் முன்னாடி விநாயகர் போடுங்க. நமோ விநாயகாய நமோ பாலச்சந்திராய நமோ வரதாய நமோ வேரபாய நமோ சுபகர்ணாய நமோ மஜராய நம ஓம் மகேசாய நம ஓம் சாவதானாய நம ஓம் வீரபத்ராய நம ஓம் வாமனரூபாய நம ஓம் மகேஸ்வரபத்ராய நம ஓம் வீராய நம ஓம் வீரஸ்வரூபாய நம ஓம். ஓம் ராஜாய ராஜாய விருத்தகிருதாகனே நமோ வயம் கூர்மஹே தமே காமான் காம காமாய பவ்யம் காமேஸ்வராய ஈசனாய குபேராய வைஷ்ணவராய மகாராஜாய நமோ நமः. ஈசானாசர்வ வித்யானாம் ஈஸ்வரர்வபூதானாம் பிரம்மாதிபதே பிரம்மணாய பிரம்மாஸ்து சதா சிவ ஆனந்த கற்பூரநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. பாரத் மாதா கி. அண்ணாமலை அவர்கள் வழிகாட்டின்படி நாம் வந்து ஒன்றிணைந்து இந்திய மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அனைவருக்கும் நல்லாட்சி மலர்ந்திட கூட துணையாக இருந்து இந்த பூஜையை சிறப்பும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் நமோ பகவதே ருத்ராய மாசே ருத்ரமன்யவாதானேசவே நமः. மாசே அஸ்தர்மனே வாஹத்யாவதே நமः. யாயேஷ சிவரமா சிவம் அபோதே நமः. சிவாசனம் யாயாதமலயானாருத்ரமலயா யாதே ரத்ன சிவாதனார கௌராபாவகாசினே தயானசர்வானந்தமயா வேதந்தா விசாரதேஹ. சிவாய நமः. ஓம் சர்வேஸ்வராய நமः. ஓம் சதாசிவாய நமः. ஓம் பிரதோஷகாலரூபாய நமः. அகார உகார மகார ஓங்கார ரூபாய நமः. பிரணவரூபாய நமः. பிரம்மஸ்வரூபாய நமः. ஓம் பிரம்மதேவாய நமः. சரஸ்வத்யே நமः. ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் மகாலட்சுமி வித்மஹே. கைகும்பி வணங்கி அம்பாளுக்கு ஹோமம் பண்ண போறோம். பாரத அன்னைக்கு ஹோமம் பண்ண போறோம், பாரத தாய்க்கு. அதனால நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் வெற்றி பெற்று நல்லாட்சி வரணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ பாரதி தேவி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ பாரத தேவி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ பாரதி தேவி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. அனைவரும் ஒன்றிணைந்து இன்று நம்முடைய புதிய கட்சி அலுவலகத்தில் செய்யப்பட்ட பூஜையானது பாரத அன்னைக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டு இன்னும் பல பல ஆண்டு காலங்கள் தொடர்ந்து நம்முடைய பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவருடைய நல்லாட்சி மலர்ந்து அனைத்து மக்களுக்கும் எல்லாவித நன்மைகள் இந்திய மக்களுக்கும் அனைவருக்கும் என்றென்றும் ஜாதி, மதம், குலம், சாத்திரம், சூத்திரம், கோத்திரம், உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்ற பேதங்களற்று அனைத்து மக்களுக்கும் நன்மைகள் மென்மேலும் பெருகிட அனைவரும் கண்களை மூடி வேண்டிக் கொள்ளுங்கள். பாரத அன்னையை வேண்டிக் கொள்ளுங்கள். நம்மளுடைய உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ளுங்கள். கோரிக்கைகளும் மீண்டும் மீண்டும் அதிகரித்து நம்முடைய பாரத அன்னை அருளாசி கொண்டு இந்த பாரத தேசம் என்றென்றும் புனிதப்படி சரணடைகின்றோம். ஓம் ராஜாய ராஜாய பிரசகிருதாகனே நமோ வயம் கூர்மஹே சமே காமான் காம காமோ வயம் அவ்யம் காமேஸ்வரோ வைதேசாதாரு குபேராய வைஸ்வராய மகாராஜாய ஸ்வாஹா. ஹரோஹரா ஹரோஹரா ஹரோஹரா.
அரோகரா அரோகரா அரோகரா.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
ஜெய். ஜெய். ஜெய்.
ஒரு ஆள் எடுத்துருங்கம்மா, லேடிஸ் ஒரு ஆள் எடுத்துருங்க.
இல்லை இல்லை, நில்லுங்கண்ணா, நில்லுங்க.
சார்
ஆரத்தி எடுப்பாங்க.
முதல்ல தாயார் கேளுங்கம்மா, பாரத அன்னை கேளுங்க. அடுத்த
ஜெய் ஜெய்.
பாரத் மாதா கி
அப்படிங்க. வைபோகம்.
மூணு பேருக்கு எடுத்துருங்க. சாமிக்கு எடுத்துட்டீங்க. பிஜேபி தேவதாபியா நமஹ. அரக்கோணம் பாராளுமன்றம் தேவதாபியா நமஹ. சகல திருஷ்டி தோஷ பூஜாமதி கரிஷ்யே. மாண்புமிகு நரேந்திர மோடி பிரதமர் அவர்களுடைய நல்லாட்சி கொண்டு அரக்கோணம் பாராளுமன்றத்தில் அவர் சார்பாக இருக்கின்ற யாராயினும் வெற்றி பெற்று அரக்கோணம் பாராளுமன்றம் சார்ந்திருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் மென்மேலும் எல்லா விதமான மேன்மைகளும் வளர்ச்சிகளும் நாடும் வீடும் அனைத்தும் வளர்ச்சி அடையட்டும்.
மூணு சொட்டு கீழே விட்டுட்டுமா?
வெளியே பண்ணிடுங்க. வீட்டு வாசல் வாசல் வாங்க சார். கற்பூரம் கொளுத்தி மூணு பேர் வாங்க சார். கற்பூரம் கொளுத்தி தீபாவளி பண்ணிடுங்க. கட்சிக்கு பெரிய தலை தேங்காய் வச்சுருங்க. பாருங்க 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 சார். சார் மூணு பேர் சேர்ந்து படிங்க சார். பாருங்க.
பாரத் மாதா கி, பாரத் மாதா.
के।
பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, அரக்கோண பாராளுமன்றம், அரக்கோண பாராளுமன்றம் ஜெயிக, வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே.
அரக்கோண பாராளுமன்றம் வெல்கவே,
அரக்கோணம் பாராளுமன்றம் வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே, அரக்கோணம் பாராளுமன்றம் வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே. அரக்கோணம் பாராளுமன்றம் வெல்கவே.
சார் கையெழுத்து வணங்க எல்லாருமே. சார் கையெழுத்து வணங்கிக்கோங்க. எல்லாரும் கையெழுத்து வணங்கிக்கோங்க.
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. லக்னா தலிக் சார். நிர்விக்னம் குரு மே சர்வகாரேஷு சர்வதா. எல்லாருக்கும்
கிளாப் தட்டுங்க சார்,
பிரஜாபதி.
கிளாப் தட்டுங்க சார். பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
பிரஜாபதி.